வணக்கம். இன்றைக்கி ஒரு சிம்பிளான சாம்பார் தான், சுரைக்காய் சாம்பார். சுரைக்காய் உடம்புக்கு ரொம்ப நல்லது, நீர் சத்து உள்ள காய்கறி. அதனால் இந்த சுரைக்காய் மட்டும் எப்படி போட்டு சாம்பார் வைக்கணுங்கிறத பார்ப்போம். சின்ன வெங்காயமோ பெரிய வெங்காயமோ எது இருக்கும், ஆனால் சின்ன வெங்காயம் போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் நறுக்கிங்க, ஒரு தக்காளி, ஒரு மூணு பச்சை மிளகா, சின்ன எலுமிச்சம்பழம் அளவு புளி எடுத்து ஊற போட்டு வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிங்க. இப்போ நான் இதில் நமக்கு தேவையான சாம்பாருக்கு அளவாக பருப்பில் பெருங்காயம் மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ சாம்பார் எப்படி தாளிக்கிறதுன்னு பார்ப்போம். கொஞ்சமாக கடலெண்ணெய் ஊற்றியாச்சு. வெங்காயம், பச்சை மிளகா இதை நல்லா வதக்கிக்குவோம். நல்லா வதங்கினோடனே தக்காளி. இந்த சாம்பாருக்கு லாஸ்ட்டாக தாளிப்பு கொடுத்துக்குவோம். தக்காளி நல்லா வதங்கினோடனே நறுக்கி வச்சுருக்க சொரக்காய், நான் ஒரு சின்ன சொரக்காவாக ஒரு சொரக்காய் எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன். நல்லா பிஞ்சாக இருந்துச்சுன்னா அந்த நடுவில் உள்ள இந்த பகுதியெல்லாம் எடுக்க வேண்டியதில்லை. முத்தம் முத்தலாக இருந்தால் எடுத்துக்கலாம். சொரைக்காவை அந்த வெங்காயம் தக்காளி எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்ருவோம். வதக்கி விட்டுட்டு நான் இப்போ இதில் சாம்பார் பொடி எதுவும் போடுறதில்ல. குழம்பு மிளகாத்தூள் வீட்டுக்கு அரைச்சி வச்சுருக்க குழம்பு மிளகாத்தூளில் ஒரு ஒரு ஸ்பூன் கிட்ட போட்டுக்கோங்க. உங்கள்கிட்ட சாம்பார் பொடியோ மிளகாத்தூள் மல்லித்தூள் தனித்தனியாக இருந்தால் அது மாதிரி போட்டுக்கலாம். நான் வெறும் குழம்பு மிளகாத்தூள் தான் போடுறேன். போட்டு இந்த மிளகாத்தூளையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்ருவோம். இப்போ இந்த சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பு, தண்ணி, குழம்புக்கு இந்த காய் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி இந்த சொரைக்காய் நல்லா வேகட்டும். சொரைக்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ சொரைக்காய் வெந்தோடனே அந்த புளியை கரைச்சி வச்சுருக்கேன், அதை ஊற்றிக்குவோம். சொரைக்காய் சாம்பாருக்கு கொஞ்சமாகவே கொஞ்சம் புளி ஊற்றிக்கலாம், ரொம்ப தாங்காது புளி, அதனால் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். இப்போ புளியை ஊற்றியாச்சு. இப்போ நான் பருப்பை வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ இந்த பருப்பை எடுத்து இதில் ஊற்றிட்டு எல்லாத்தையும் சேர்த்து கொதிக்க வச்சுருவோம். பருப்பை ஊற்றிட்டேன். சாம்பார் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ சாம்பாருக்கு தாளிச்சிருவோம். நல்லா சாம்பார் கொதிக்கட்டும். இப்போ சாம்பாரை தாளிச்சு விட்டுருவோம். இப்போ தாளிப்பு கரண்டியில் எண்ணெய் ஊற்றிட்டேன். தாளிக்கிறதுக்கு கடுகு, ஜீரகம், வெந்தயம். வெந்தயம் மட்டும் குறைச்சலாக எடுத்துக்கோங்க. போட்டுட்டு இது நல்லா பொரிஞ்சோடனே நீங்கள் பெருங்காயம் போட்டு வேக வைக்கலைன்னா இந்த டைமில் பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க, கருவேப்பிலை போட்டுக்கோங்க. தாளிப்பை சாம்பாரில் கொட்டிடுவோம். இப்போ சாம்பாரை ஆஃப் பண்ணிடுவோம். சூப்பரான சுரைக்காய் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிளான சாம்பார், ரொம்ப ஈஸியாக வச்சிடலாம். இது ஒன் பாட்டாகவும் வைக்கலாம். இந்த சாம்பார் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you.